ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 8 and 11, அதாவது துஷ்தானம் அஷ்டமஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி 11ஆம் பாவம் லாபஸ்தானம் அதுக்கும் அவன் தான். 2025 நடந்த எல்லா பயிற்சியுமே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்குன்னா ரிஷபத்துக்கு தான். ரெண்டாவது தான் நம்ம துலாம் கூட சொல்லலாம். அப்போ அஸ்தங்கம் ஆகி இருக்க குரு பகவான் அவர் கொடுக்க வேண்டிய எல்லா நல்லதையும் கெடுத்துருவாரா? குடும்ப குருவா இருக்காரு, குடும்பத்தை இணைக்க பார்ப்பாரு. அப்ப குடும்பம் இணையறதுனால பெரிய வில்லங்கோ ஏதாவது அப்படி தோணி இருக்கு. பட் பியாண்ட் that இப்போதானங்க எல்லா பயிற்சியும் நடந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தானே நல்லது நடக்கும். இன்னைக்கு விதைச்சிங்கன்னா நாளைக்கே ஆலமரம் ஆயிடுதா? கொஞ்சம் கொஞ்சமாக தானே வரும். ஸோ இந்த ஒரு வருஷத்துல சாலிடா என்ன நல்லது, அதாவது குடும்பத்துல சுப நிகழ்ச்சி, சுப செலவு, சந்தோஷம், மகிழ்ச்சி, மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது சாலிட். வருஷம் பட்ட அசிங்கம், அவமானம், அவ பேர் எல்லாம் இந்த வருஷம் குரு அவரே வந்து பார்த்தீங்கன்னா நல்லிஃபை பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல குடும்ப குருவா வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து குருனோட பார்வை. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் 9 2025லேருந்து, அதாவது ஜூன் 9 2025 தோராயமாக 4:12க்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை 9 2025 வரைக்கும் ஏறக்குறைய 30 நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 8 and 11, அதாவது துஷ்தானம் அஷ்டமஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி 11ஆம் பாவம் லாபஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப 2ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். இந்த குரு பகவானை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குடும்ப குரு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் நீங்க இப்ப அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. இப்ப நானே ரிஷபம் தான், நானே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். நிறைய சொந்தங்கள் எல்லாம் வழியே வந்து பழகுறாங்க, வழியே வந்து பழகுறாங்க. ஆனா இந்த ஒரு வருஷம் நம்மளை பெருசா அவங்க போட்டு தள்ள மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா குரு நம்மளை காப்பாத்துவாரு. அதாவது குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை அப்படின்றது மேலோங்கும். நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கூடலாம் பேசவே இல்லைங்க, எங்களுக்கு சொத்து தகராறு இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, நாங்கள் பேசவே இல்லைங்க. இப்போ அவங்களாம் வாலண்டரியா வந்து எங்க கூட நல்லா பழகுறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களாயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி யோசனைலாம் வரும். நல்லவங்களாயிட்டாங்களா அது வந்து குவரி தாங்க. இந்த ஒரு வருஷம் குரு அவங்கள நல்லவங்கள மாதிரி காமிப்பார். இன்ஃபேக்ட் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் ஒரு மாற்றம் வரும். நம்ம கூட நல்லா பழகணும், நல்ல சுமூகமான உறவு முறை வைக்கணும், நம்மளுக்கு நல்லவங்களா இருக்கணும்னு தோணும். இது இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் பெரும்பாலான ரிஷபத்துக்கு. சுய ஜாதகத்திலே குரு நல்லா இருக்கா அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். ஓகேங்களா? சுய ஜாதகத்திலே தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு இருக்கா அப்படின்னா உங்க ஃபேமிலியோட ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இவர் வந்து குடும்ப குருவா இருந்து இவரோட பார்வை வந்து பாருங்க ஆறாம் பாவம் ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல குருனோட பார்வை. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் அப்படின்னா என்ன, கடன் வந்து காணாம போயிடுமா, போகக்கூடிய காலமா அப்படின்னா இப்போதாங்க குரு வந்து பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதுல நடுவில் இப்போ அஸ்தங்கமாகியிருக்காரு. பட் பியாண்ட் that இந்த ஒரு வருஷத்துல நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் காணாம போவாங்க. ரிஷபத்துக்கு ஏதுங்க எதிரி அப்படின்னா உண்மைதான், ரிஷபத்துக்கு எதிரிகள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து பாருங்க ரொம்ப கூல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ், யார் கூடயும் சண்டை போட, பகச்சிக்க, பிரச்சனை பண்ணிக்கலாம் விருப்பப்பட மாட்டாங்க. இருந்தாலும் மறைமுக எதிரிகள் அப்படின்னு இருக்க தான் செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா இவங்க ரொம்ப பிளசண்டா, ரொம்ப ஒரு அட்ராக்டிவா இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க, அழகா இருக்காங்களோ இல்லையோ வசீகரமா இருக்காங்க, அட்ராக்டிவா இருக்காங்க அப்படின்னு யாராவது எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க காணாம போவாங்க அப்படின்னு அர்த்தம். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள் ரிஷபத்துக்கு பெருசா வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருக்க வாய்ப்பு கம்மிங்க. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு பெருசா காம்ப்ளிகேஷன்ஸ் வராது. இவங்களோட மன ரீதியான ஒரு பிரச்சனைகள்னால உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். இதை வந்து சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் தான் பெரும்பாலான ரிஷபத்துக்கு. ரொம்ப அன்பு வைப்பாங்க, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்னுவாங்க, ரொம்ப வருத்தெடுக்கப்படுவாங்க. இதனால உடல் சார்ந்த உபாதைகள்ன்றது வரும். அதுவும் குரு பகவானோட ஒரு கடாட்சத்தினால காணாம போயிடும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி துஷ்டானத்துல குருனோட பார்வை, அஷ்டமஸ்தானத்துல குருனோட பார்வை. கடந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருக்கும்போது நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஆப்போசிட் ஜெண்டாரோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் அசிங்கப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்க அப்படின்னு இல்லைங்க. நம்ம லேடிஸா இருக்காங்க அப்படின்னு எதிர் வீட்டுக்கார பொம்பளை கிட்ட சாதாரணமா பேச போய் அவ பெருசா சண்டை போட்டு நம்ம அசிங்கப்பட்ட காலம் இருக்கலாம். நம்ம ஜென்னா இருக்கும் அப்படின்னு ஆஃபீஸ்ல ஒரு கொலிக் ஜென்னு தான், ஆப்போசிட் ஜெண்டர்னால அட்ராக்ட் ஆகி அசிங்கப்பட்டவங்களும் இருக்காங்க. பெரும்பாலும் சேம் ஜெண்டர்ஸ்னால அஃபெக்ட் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த போன வருஷம் பட்ட அசிங்கம், அவமானம், அவ பேர் எல்லாம் இந்த வருஷம் குரு அவரே வந்து பாத்தீங்கன்னா நல்லிஃபை பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல குடும்ப குருவா வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து குருனோட பார்வை. ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ஸோ ரிஷபம் தொழில்ல 100க்கு 1000% மேன்மை, முன்னேற்றம் கண்டிப்பா வருங்க. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்கம்மா, நாங்க தொழிலே செய்யலம்மா, செய்யுங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபம் எது தொட்டாலும் சாதிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை புரியணும். அதாவது நிறைய ரிஷபம் வந்து பாருங்க ஒரு 50 வயசு வரைக்குமே, ஏன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 55 60 வயசு வரைக்குமே பெருசாக அவங்களுக்காக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஃபேமிலி, நம்ம வந்து பாருங்க நம்ம ஹஸ்பண்டு, லவ் இப்படின்னே போயிருக்கும் அவங்க வாழ்க்கை. உங்களுக்காக வாழுங்க. இந்த 2.5 வருஷம் சாலிடாக உங்க கையில இருக்கு. அதாவது சனி வந்து பாருங்க லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, ராகு வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, குரு 2ஆம் பாவம் குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அதாவது இந்த 2025 நடந்த எல்லா பெயர்ச்சியுமே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்குன்னா ரிஷபத்துக்கு தான். ரெண்டாவது தான் நம்ம துலாம் கூட சொல்லலாம். அப்ப ரிஷபம் இந்த 2.5 வருஷம் உங்களுக்கான வருஷம். ஓடுங்க ஓடுங்க, ஓடிட்டே இருங்க. நாங்கள் தொழிலே செய்யல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச தொழில், உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும், நான் இந்த 2.5 வருஷம் எப்படி என்ன அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணிக்கணும், 2.5 வருஷம் கழிச்சு ஏழு நாட்டு சனி வருது, அதில் எனக்கு ஏதாவது பெரிய பாதிப்பு இருக்குமா இல்லை இருக்காதா, இது வந்து பாருங்க உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் பாதிப்பு இருக்குமா இருக்காதா. இப்போ நீங்க ஒரு நல்ல தசையில, அதாவது உங்க ஜாதகத்துல நல்ல பாவத்துல இருக்கவனோட தசையில இருக்கீங்க அப்படின்னா பெருசா பாதிப்பு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா கோச்சாரநாதனோட பலன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 40% தான். நம்ம சுய ஜாதகத்துல தசநாதன் தான் மெயின். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. நம்ம பார்த்துருப்போம் ஒரு சிலர்ல வந்து பாருங்க இந்த சூப்பர் டூப்பரா ஹைஃபையாவே இருந்துட்டு இருப்பாங்க, இறங்கவே மாட்டாங்க, இறங்கியே இருக்க மாட்டாங்க. ஏங்க அவங்களுக்குலாம் ஏழரை நாட்டு சனி வர்றது இல்லையா, அவங்களுக்குலாம் அஷ்டம சனி வர்றது இல்லையா, அர்த்தாஷ்டம சனி வர்றது இல்லையா, அப்ப எப்படி அவங்க இறங்கவே மாட்டேங்கிறாங்க? அவங்களோட தசநாதன், அதாவது அவங்க ஜாதகமே அப்படியா இருக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது ஒரு சூப்பர் டூப்பர் தசை நடக்கலாம், அஷ்டம சனியும் போது ஒரு ராகு தசை நடக்கலாம், ராகு வந்து சுய ஜாதகத்துல சூப்பரா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களாம் எஸ்கேப் ஆயிடுவாங்க, புரியுதுங்களா? அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அஃபெக்ட் ஆகிறதே இல்லை. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பூர்வ ஜென்ம புண்ணிய கர்மா இருக்கணும் அந்த மாதிரிலாம் ஜாதகம் அமையறதுக்கு. பட் பியாண்ட் that ரிஷபம் கவலையப்படாதீங்க, இவ்வளோ நற்பலன்கள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். அப்படி இருக்க குரு பகவான் இப்ப அஸ்தங்க ஆயிருக்காரே, இந்த அஸ்தங்க ஆகியிருக்க குரு பகவான் அவர் கொடுக்க வேண்டிய எல்லா நல்லதையும் கெடுத்துருவாரா? குடும்ப குருவா இருக்காரு, குடும்பத்தை இணைக்க பார்ப்பாரு. அப்ப குடும்பம் இணையறதுனால பெரிய வில்லங்கம் ஏதாவது வருமா, இல்ல அவர் வந்து அவரோட பலனை மாத்தி கொடுத்துருவாரு? இப்படி பல சந்தேகங்கள் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க தான் செய்து. அந்த சந்தேகங்களுக்கு எல்லாம் பதில் தரும் விதமாக தான் இந்த பதிவு. இப்போ வந்து பாருங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அதாவது குரு அஸ்தங்கம் அப்படின்னா குரு வந்து ஒரு ஸ்லோ மூவிங் பிளானட் கிடையாது. இப்போ சனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட், அவரை வந்து மந்தன் அப்படிவாங்க. குருலாம் அப்படி கிடையாது, குரு சந்திரன்லாம் அப்படி கிடையாது. அப்போ அவர் நல்ல ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியவர். இந்த ஒரு மாதம், அதாவது ஜூன் 9லேருந்து ஜூலை 9 வரைக்கும் நிதானமாக ரிசல்ட்டை கொடுப்பார். அப்படின்னா நான் இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓடி ஓடி வேலை செய்கிற பர்சனாலிட்டிங்க. இப்போ என்னவோ தெரியல, நான் செய்கிற வேலையில பாதி தான் செய்கிறேன், எனக்கு உடம்பு பெருசாக முடியல அப்படின்ற நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கதை தான் இப்போ குருக்கும். ஸோ பெருசாக நம்ம கவலைப்படவே வேண்டாம். இவர் ஒரு வருஷம் நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கு ரெடியாக இருக்காரு. அதுக்கும் மேலே சனியும் நல்லது செய்யறதுக்கு ரெடியாக இருக்காரு. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் சூப்பர் டூப்பராக இருக்காரு. என்னங்க எல்லா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் நல்லது நடந்த பாடே காணாமே. எனக்கு கூட அப்படி தோணி இருக்கு. பட் பியாண்ட் that இப்போதானங்க எல்லா பயிற்சியும் நடந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தானே நல்லது நடக்கும். இன்னைக்கு விதைச்சிங்கன்னா நாளைக்கே ஆலமரம் ஆயிடுதா, கொஞ்சம் கொஞ்சமாக தானே வரும். ஸோ இந்த ஒரு வருஷத்துல சாலிடாக என்ன நல்லது, அதாவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, சுப செலவு, சந்தோஷம், மகிழ்ச்சி, மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது சாலிடாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அப்போ இந்த குரு அஸ்தங்கம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் பியாண்ட் that ஸ்பெசிஃபிக்காக இந்த காலகட்டத்தில் ஏதாவது நம்ம வந்து பண்ணலாமா அப்படின்னா, பொதுவாக நீங்கள் ரிஷபமா, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இது வந்து பாருங்க பெரும்பாலும் ராசிக்கு தான் பொருந்தும், லக்னத்துக்கு பொருந்தாது. அப்போ ரிஷப ராசி அப்படின்னா நீங்கள் எந்த லக்னமானா வச்சுக்கோங்க, மிதுனம், கடகம், சிம்மம், எந்த லக்னமாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஆடை தானம். ஆடை தானம் அப்படின்றது சும்மா ஒரு 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்கி கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு 1000 ரூபாய்க்கு, ஒரு 600 ரூபாய்க்கு, இல்லை ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு புடவை இல்லைன்னா வேட்டி சட்டை வாங்கி முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுங்க. இல்லை நம்ம சாலையோரங்களில் பார்ப்போம், நிறைய பேர் யாச்சகம் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த யாச்சகம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு புது ட்ரெஸ் கொடுங்க. இது உங்களுக்கு வந்து பாருங்க பல சூப்பர் டூப்பர் ஒரு ரிசல்ட்ஸை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் 40% தான், உங்களோட சுய ஜாதகம் தான் 60%. அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.